வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பொதுவாக நாட்டின் பல பகுதிகளில் இந்த போட்டித் தேர்வு, அதாவது வேலைவாய்ப்புக்கான போட்டித் தேர்வு அல்லது வந்து மருத்துவ படிப்புக்கான போட்டித் தேர்வு, இன்னும் இதர படிப்புகளுக்காகவோ அல்லது வேலை வாய்ப்புகளுக்காகவோ போட்டித் தேர்வு வந்து நடத்துவது ஒன்றாக இருந்து வருகிறது. இந்த போட்டித் தேர்வுகளில் வந்து முறைகேடு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. அரசு பணிக்கான போட்டித் தேர்வாக இருக்கலாம், அல்லது வந்து படிப்புக்கான மருத்துவ படிப்புக்கான நீட் போன்ற நுழைவுத் தேர்வாக இருக்கலாம். இதில் வந்து முறைகேடுகள் ஆங்காங்கே நடந்து வருகிறது. வினாத்தாள் கசிவு, இன்னும் இதர பல்வேறு விதமான முறைகேடுகள் ஏற்பட்ட வண்ணம் உள்ளது. இது சம்பந்தமாக பல்வேறு வழக்குகளும் பதியப்பட்டு விசாரணையில் உள்ளது. இந்த வினாத்தாள் கசிவு முறைகேடு இதில் வந்து ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு சட்ட விதிகளை வந்து கடுமையாக்கி தண்டனை முறைகளை கடுமையாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இப்போ கடைசியாக நடந்த நீட் தேர்வு, அதில் வந்து பார்த்திங்கன்னா பீகார் மாநிலத்தில் பாட்னா என்ற பகுதிகளும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹசாரிபாக் என்ற பகுதிகளும் வினாத்தாளை வந்து கசிய விட்டு முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளது வந்து தெரிய வந்துள்ளது என்று உச்சநீதிமன்றம் தற்போது தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா இது சம்பந்தமான வழக்கு வந்து விசாரணையில் இருந்து வருகிறது. அப்போ வந்து பாட்னா அந்த மாநிலத்தில் சட்டசபையில் வந்து பார்த்திங்கன்னா இது சம்பந்தமாக சட்ட மசோதா வந்து தாக்கல் செய்தார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன அம்சம், முக்கிய அம்சம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் மற்றும் இதர போட்டித் தேர்வுகளில் இது போன்ற முறைகேடுகளில் ஈடுபடும், அதாவது வினாத்தாள் கசிய விடுதல் உள்ளிட்ட இதர முறைகேடுகளில் ஈடுபடும் நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் மூன்றாண்டுகள் முதல் அதிகபட்சம் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் மேலும் ஒரு கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என்றும், மேலும் இந்த வினாத்தாள் கசிவு ஏற்பட்டு முறைகேடு ஏற்பட்டு அது தெரிந்தும் அந்த தேர்வை நடத்துகின்ற அமைப்பு அல்லது மையத்திற்கு ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் விதிகள் வந்து திருத்தப்பட்டு அமல்படுத்தப்பட்டது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு முறைகேட்டில் அல்லது நுழைவுத் தேர்வு முறைகேட்டில் போட்டித் தேர்வு முறைகேட்டில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் வழங்கப்பட மாட்டாது, அவர்களுடைய சொத்துக்கள் வந்து பறிமுதல் செய்யப்படும் என்று இந்த விதிகள் விதிகள் வந்து கடுமையாக்கப்பட்டுள்ளது. ஆகவே இது போன்ற நடைமுறைகள் வந்து இன்னும் கடுமையாக்கி அதை வந்து நடைமுறைப்படுத்தினால்தான் இது போன்ற போட்டித் தேர்வுகளில் முறைகேடு என்பது வந்து கட்டுக்குள் வரும். அப்போ இந்த சட்ட விதிகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து சரியாக செயல்பட்டு அந்த தேர்வு முறைகேடுகளை தடுப்பதில் முனைப்பு காட்ட வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா பல்வேறு மாணவர்கள் மற்றும் வேலைவாய்ப்புக்காக இளைஞர்கள் வந்து பல ஆண்டு கணக்கில் அதற்காக தேர்வு மையத்திற்கு பயிற்சி பெற்று அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அதை வந்து படித்து தயார் செய்து வருகிறார்கள், தேர்வுக்காக தயாராகி வருகிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இது போன்ற முறைகேடுகள் என்பது அவர்களுடைய எதிர்காலத்தில் பெறக்கூடிய வேலைவாய்ப்போ அல்லது கல்லூரியில் பெறக்கூடிய நுழைவுத் தேர்வின் மூலம் பெறக்கூடிய சீட்டுக்கோ கேள்விக்குறியாக அமைந்து விடுகிறது. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பானது தட்டி பறிக்கப்படுகிறது. இந்த முறைகேடுகளின் வாயிலாக முறைகேடு செய்து அதில் மதிப்பெண் கூடுதலாக பெற்று அந்த வேலைவாய்ப்பையோ அல்லது இதர மருத்துவக் கல்லூரி சீட்டையோ வந்து பெற்று விடுகிறார்கள். அதனால் வந்து உண்மையாக படித்து பயிற்சி பெறுகின்ற மாணவர்களுக்கு வாய்ப்பானது மறுக்கப்படுகிறது. ஆகையால் இந்த சட்ட விதிகள் வந்து கடுமையாக்கப்பட்டு அந்த சட்டம் வந்து சட்டமன்றத்தில், பீகார் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இது போன்ற சட்ட முறைகளை வந்து நாடு முழுக்க வந்து பின்பற்றப்பட வேண்டும். இன்னும் வந்து கடுமையான விதிகளை வந்து கொண்டு வந்தால்தான் இது போன்ற போட்டித் தேர்வுகள் மற்றும் இதர நுழைவுத் தேர்வுகள் வந்து உண்மைத்தன்மையோடு நடைபெற்று அதில் வந்து உரிய தகுதியான திறமை வாய்ந்த மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் கல்லூரியில் சீட்டும் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அப்போ தான் இந்த நாடு வந்து நல்ல ஆரோக்கியமான சமுதாயமாக கட்டமைப்பதற்கான உண்டான அடித்தளம் ஏற்படும். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். மேலும் அவ்வப்போது வெளிவருகின்ற நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளையும் நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. மேலும் இதுவரை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை நீங்கள் வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.